இப்போ ஒரு கவர்மெண்ட் இருக்குது, அல்டர்னேட்டிவாக இன்னொரு கட்சி இருக்குது. இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேன்னு ஒன்று வந்திருக்கு. இவங்க யாருமே கவின் கொலைக்கு என்ன பண்ணாங்க? எது சாதி ஒழிப்பு அப்படிங்கிறது புரியாமையே நிறைய பேர் வந்து சாதி போகணும் சாதி போகணும் அப்படின்னு சொல்கிறத நான் வந்து பார்த்துருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் எது சாதி ஒழிப்பு அப்படின்னு சொன்னால், ஒரு சமமற்ற சமுதாயத்தில் அனுகூலமான இடத்தில் இருப்பவர்கள் அனுகூலமற்றவர்களின் வலியை உணர்ந்து கொள்வது. அதை தான் நான் சாதி ஒழிப்பா, வர்க்க ஒழிப்பா, பாலின ஒழிப்பா நான் பார்க்குறேன். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸியை ப்ரீச் பண்ணுறோம், பட் நம்மளே வந்து சமமாக நடந்துக்கிறது இல்லை. நம்மளே ஒரு சுதந்திரத்தை வந்து நிறைய முற்போக்கு அமைப்புகள்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லேயே முடிவெடுக்கும் இடத்துல 50% பெண்கள் இருக்க மாட்டாங்க. ஓட்டு போடுறது மட்டும்தான் ஜனநாயகம்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. அது வேணும்னு தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நின்று ஓட்டு வாங்குறது கூட ஜனநாயகம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லாமல் போயிட்டாங்க. ஸோ அப்போ யார் வருவாங்க? யாரோ ஒருத்தர், தகுதியே இல்லாத ஒருத்தர் காசு 200 ரூபாயோ 2000 ரூபாயோ ஏதோ ஒன்று கொடுத்து வாங்கிட்டு வராங்க. அவங்க நான் எவ்வளோ செலவு பண்ணுறனோ அதை திருப்பி எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது. நான் எல்லாரையும் சொல்லலை, ரொம்ப அற்புதமான எம்எல்ஏஸ் இருக்காங்க, எம்பிஸ் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு கூட சூப்பராக இருக்காங்க. ஆனால் அது மெஜாரிட்டி இல்லை, அதுதான் இங்கே ப்ராப்ளம். ஆணவ கொலை தடுப்பு சட்டம் பற்றி இப்போது ரொம்பவே நல்லா சிறப்பாக நிறைய பேர் வந்து பேசிட்டாங்க. நான் வந்து ஒரு விஷயந்தான் சொல்ல விரும்புகிறேன், ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். அதில் மெயினாக எதனால் இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டம் வந்து வராமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னு டீப்பராக பார்த்து அதை ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணுறது தான் இதுக்கான சரியான வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து எதனால் வரலை அப்படின்னு பார்க்கும்போது மேடம் சொன்ன மாதிரி அது ஒன்றும் அந்த கையெழுத்து போடுறதோ அல்லது அதை ஒரு சட்டசபையில் நிறைவேற்றுறதோ ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அதை வந்து கதிர் சார் வந்து அதை அழகாக டிராஃப்டெல்லாம் பண்ணி ரெடியாக கூட கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ ஏன் வரலை அப்படின்னு சொன்னால், இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் இவங்களுக்கு பிடிக்காதவங்களா போயிடுவோமோ, அவங்களுக்கு பிடிக்காதவங்களா போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஆக நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 300 சொல்லலாம், எம்எல்ஏஸ், எம்பிஸ், ராஜ்யசபா எம்பிஸ் எல்லாமே சேர்த்து ரஃப்லி ஒரு 250 to 300 representatives இருக்குது நமக்கு. ஸோ இவங்களுக்கு தைரியம் போதலை அப்படிங்கிறது தான் நான் வந்து பார்க்குறேன் பார்வை. ஸோ ஒரு மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிறவர் வந்து மக்களுக்கான உண்மையான பிரதிநிதியாக இருக்கணும்னா மக்களுடைய வலி, வேதனை, கஷ்டம், கவலை இது எல்லாம் முழுமையாக உணர்ந்து இருக்கணும். அந்த அந்த வலி, அந்த கஷ்டத்தை உணர்ந்த அந்த மனசு தான் தைரியத்தை கொடுக்கும். நமக்கெல்லாம் எங்கேருந்து தைரியம் வந்துச்சு?
எங்கேருந்து தைரியம் வந்துச்சு? கஷ்டப்படுறவங்க, கவலைப்படுறவங்கள பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். அவங்களோட அழுகையை கேட்கும்போது நமக்கும் அழுகை வருது, நமக்கும் அந்த ஒரு தைரியம் வருது. இவங்களுக்காக என்னன்னாவது பண்ணிடணும், நம்மளால் என்ன முடியுமோ பண்ணிடணும் அப்படிங்கிற அது அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம நகர்றோம். ஸோ இப்போ இந்த ஹாலில் அகெயின் ஒரு 200 250 பீப்புள் இருக்காங்க. ஸோ நான் ஒன்று என்ன கேட்குறேன், இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளுக்கு என்ன தகுதி இருக்குது, இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, இது ரெண்டும் கம்பேர் பண்ணனா மக்கள் பிரதிநிதியாக இருப்பதற்கு இந்த க்ரௌடுக்கு நிறைய தகுதி இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த தைரியம் இங்கே இருக்குது. அந்த தைரியம், அந்த சீரியஸ்னஸ், அந்த விழிப்புணர்வு, அந்த நல்ல மனசு, அந்த அறிவு, அந்த திறந்த மனப்பான்மை, இது எல்லாமே இருக்குது. ஸோ எங்கே நம்ம தவறிட்டோம் ஒரு ஜனநாயகமாக அப்படின்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்டு போடுறது மட்டும்தான் ஜனநாயகம்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. அது வேணும்னு தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டு போடுறது மட்டும்தான் ஜனநாயகம்னு சொல்லி வளர்த்துருக்காங்க. நின்று ஓட்டு வாங்குறது கூட ஜனநாயகம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லாமல் போயிட்டாங்க. ஸோ நின்று ஓட்டு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது இம்பாசிபிள், அது எனக்கு பாசிபிள் இல்லை அப்படின்னு ஒரு தொகுதியில் இருக்க எல்லா சிட்டிசன்ஸும் முடிவு பண்ணிட்டாங்கன்னா அங்கேயே ஜனநாயகம் செத்து போச்சு. ஸோ அப்போ யார் வருவாங்க? யாரோ ஒருத்தர், தகுதியே இல்லாத ஒருத்தர், காசு 200 ரூபாயோ 2000 ரூபாயோ ஏதோ ஒன்று கொடுத்து வாங்கிட்டு வராங்க. அவங்க நான் எவ்வளோ செலவு பண்ணுறனோ அதை திருப்பி எடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது. நான் எல்லாரையும் சொல்லலை. ரொம்ப அற்புதமான எம்எல்ஏஸ் இருக்காங்க, எம்பிஸ் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி கூட சூப்பராக இருக்காங்க. ஆனால் அது மெஜாரிட்டி இல்லை, அதுதான் இங்கே ப்ராப்ளம். இந்த 300ல் மேபி ஒரு 30-40 பேர் அற்புதமானவர்கள் கண்டிப்பாக இருக்கிறாங்க. பட் ஒரு 200-250 வந்து ஒரு பெரிய லேக் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த இடத்த நம்ம விட்டுட்டு நாங்கள் போராட மட்டும்தான் செய்வோம், கடைசி வரைக்கும் நாங்கள் போராடுவோம். 10 வருஷம் ஆகட்டும், 20 வருஷம் ஆகட்டும், 50 வருஷம் ஆகட்டும், நாங்கள் போராடுவோம். நாங்கள் போராடும்போது ஜெயிலுக்கு போவோம், அடி வாங்குவோம், எங்கள் காசை இழப்போம், எங்கள் மரியாதை போனால் பரவாயில்ல, என்னுடைய எல்லாத்தையும் இழந்தாலும் நான் வந்து இதுக்காக போராடுவேன், ஆனால் நான் போராட மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு நம்ம நிப்பாட்டுறோம்ல, அந்த இடத்துல தான் நான் அந்த ப்ராப்ளத்தை பார்க்குறேன். ஏன்னா இந்தியன் ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஒரு 100 இயர்ஸை பார்க்கும்போது யார் ஜெயிலுக்கு போனாங்க, யார் அடி வாங்கினாங்க, யார் வந்து அந்த தைரியமாக இப்போது இந்த அவையில் இருக்கக்கூடியவர்கள் போல் கேஸ் வாங்கி எல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்க எப்போ வந்து பிரதமராகவோ சீஃப் மினிஸ்டராகவோ மந்திரியாவோ மக்கள் பிரதிநிதிகளாகவோ வந்தாங்களோ அவங்க தான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாங்க. பட் அதுக்கு அடுத்து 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 பார்த்தோன்னா அதெல்லாம் போயிடுச்சு. கொஞ்சம் போயிட்டு அந்த மாதிரி ஜெயிலுக்கு உண்மையிலேயே மக்களுக்காக போராடி அடி வாங்கி ஜெயிலுக்கு போனவங்க எத்தனை பேர் இன்னைக்கு மக்கள் பிரதிநிதியாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து அதை கம்ப்ளீட்டாக விட்டுட்டு இது மட்டுமே நான் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம போயிட்டு இருந்தோம்னு சொன்னால் எனக்கு தெரிய அதுக்கான சாத்தியக்கூறு நான் எங்கேயுமே பார்க்கல. இப்போ ஒரு கவர்மெண்ட் இருக்குது, அல்டர்னேட்டிவாக இன்னொரு கட்சி இருக்குது, இன்னொரு கட்சி இருக்குது. இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேன்னு ஒன்று வந்திருக்கு. இவங்க யாருமே கவின் கொலைக்கு என்ன பண்ணாங்க? அப்போ இவங்க யார்கிட்டையுமே அதுக்கான ஸ்கோப்பே இல்லைல்ல. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இப்போது சட்டத்துக்காக நம்ம போராட போகிறோம். அடுத்தது மேடம் சொன்ன மாதிரி இருக்கிற சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, அதில் இருக்க ஒவ்வொரு செக்ஷனும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம போய் போராடிக்கிட்டே இருக்க போகிறோமா? எத்தனை வருஷம், எத்தனை நாள், எத்தனை இடத்துல, எத்தனை போலீஸ் ஸ்டேஷனில், எத்தனை கோர்ட்டில் பண்ணிக்கிட்டே இருக்கோமே நம்ம, முடிவே இல்லையா அதுக்கு? இதோட இதுக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறோம் அதோட கம்பேர் பண்ணோன்னு சொன்னால் எனக்கு என்னமோ வந்து நான் இது பண்ண வேணாம்னு சொல்ல, இது கண்டிப்பாக பண்ணணும். பட் பேரலலி எங்கேயோ ஒரு இடத்துல இதுதான் என்னுடைய தொகுதி, இதுதான் என்னோட பிளேஸ், இந்த பிளேஸில் நான் வந்து அடுத்த 10 வருஷம் ஒர்க் பண்ண போகிறேன் அல்லது 20 வருஷம் ஒர்க் பண்ண போகிறேன். எந்த ஒரு வேலைக்கு போய் சேர்றோங்க, அந்த வேலையில் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் போடாமல் அதில் ஒரு நல்ல பொசிஷன் இருக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை இல்லையா? ஆனால் ஏன் நம்ம அரசியலில் மட்டும் நம்ம காலை வச்சு அடுத்த 10-20 வருஷத்தில் நம்ம ஏதோ ஒன்று பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஏன் நமக்கு வரமாட்டேங்குது? அதை வந்து நமக்கு திட்டமிட்டு தடுத்து வச்சுருக்காங்க. அப்படி ஒரு நம்பிக்கை நமக்கு வந்துடவே கூடாது அப்படின்னு திட்டமிட்டு தடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் அதை வந்து நம்மளால் பண்ண முடியும். எதை ஒன்றும் இல்லை, ஒரு எம்எல்ஏங்கிறது ஒரு 1 லட்சம் ஓட்டு, ஒரு 20,000 குடும்பத்துக்கிட்ட ஓட்டு வாங்கினா போதும். ஒரு 20 பேர் ஆளுக்கு 1000 ஃபேமிலியில் ஒர்க் பண்ண முடியாது நம்மளால். நீங்கள் 10 வருஷம் கூட எடுத்துக்கோங்க, எத்தனை வருஷம்னா எடுத்துக்கோங்க, ஒரு 1000 ஃபேமிலியில் நம்மளால் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண முடியாதா? இதை ஒர்க் பண்ணுற ப்ராசஸ்லேயே நம்ம பேசுகிறோம்ல, சமூக மாற்றம், சமூக மாற்றம், சமூக மாற்றம், அதை கூட சேர்ந்தே செய்யலாம். எங்கே நம்ம ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுறோன்னா, இப்போது நம்ம ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்கிறோம், ஜாதியவாதிகள்னு சொல்கிறோம், ஜாதி சங்கங்கள் சொல்கிறோம்ல, அவங்க யார் கூட ஒர்க் பண்ணுறாங்கன்னா மக்களோட ஒர்க் பண்ணுறாங்க. எப்போதும் மக்களோட ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளை மாதிரி ஒத்த சிந்தனையுடைய இவங்கக்கிட்ட பேசுகிறோம். ஒரு பிரச்சனைனா தான் நம்ம மக்கள்கிட்ட போகிறோமே, மக்கள் பிரச்சனைக்காக போகிறோமே ஒழிய மக்கள்கிட்ட தினமும் நம்ம வேலையே செய்கிறதில்ல. எனக்கு ஐ மீன் அப்படி செய்கிறவங்களும் இருக்கலாம், ப்ராப்ளி என்னோட அவேர்னஸில் இல்லாமல் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாதாரண மக்கள்கிட்ட நான் என் சாதியை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலிக்கிட்ட நம்ம யாருமே டச்சே பண்ணுறதில்ல.
ஸோ அவங்க இப்போ நேரடியாக போய் நீ சாதியெல்லாம் விட்டுறணும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறது இல்லை. ஆனால் எப்படி அவங்களுக்கு புரியுமோ, என்ன சொன்னால் அவங்க நம்மக்கிட்ட ஒரு கான்வர்சேஷனுக்கு வருவாங்களோ, ஒரு ஒரு ஏதோ ஒரு விலைவாசி உயர்வை பற்றி பேசுவோம், இல்லை டோல்கேட்டை பற்றி பேசுவோம், அவங்கள எது பாதிக்குதோ அதை பற்றி பேசிக்கிட்டு ஒரு கான்வர்சேஷனுக்குள்ளே அவங்கள நம்மளை இன்க்ளூட் பண்ணி இன்க்ளூட் பண்ணி நம்ம அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு அக்செப்டபிள் பர்சனாக நம்ம மாற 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 அதுக்கப்புறம் நம்ம எங்கேயோ ஒரு பக்கம் இதை கூட நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. இன்னொன்று, இந்த சாதி அப்படின்னு நம்ம ஒரு கான்செப்ட் சொல்கிறோம்ல, அந்த கான்செப்டில் எது சாதி ஒழிப்பு அப்படின்னு ஒன்று இருக்குது. எது சாதி ஒழிப்பு அப்படிங்கிறது புரியாமையே நிறைய பேர் வந்து சாதி போகணும் சாதி போகணும் அப்படின்னு சொல்கிறத நான் வந்து பார்த்துருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் எது சாதி ஒழிப்பு அப்படின்னு சொன்னால், ஒரு சமமற்ற சமுதாயத்தில் அனுகூலமான இடத்தில் இருப்பவர்கள் அனுகூலமற்றவர்களின் வலியை உணர்ந்து கொள்வது. அதை தான் நான் சாதி ஒழிப்பா, வர்க்க ஒழிப்பா, பாலின ஒழிப்பாக நான் பார்க்குறேன். இப்போ வந்து ஒரு வர்க்கம்னு எடுத்துக்கோங்களேன், நான் வந்து வர்க்க ரீதியில் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கேன்னா, எப்போ வந்து வர்க்க ஒழிப்பு வரும் அப்படின்னா, நான் வந்து வர்க்கத்தில் கீழே இருக்கிறவங்களுடைய வலியை நான் எவ்வளோ உணர்றேனோ அப்போ என்னுடைய வர்க்க அட்வான்டேஜை வச்சு நான் வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை நோக்கி நான் வேலை செய்வேன். அதே போல் யார் வந்து சாதியில் அனுகூலமாக இருக்கிறாங்களோ அவங்க சாதியில் அனுகூலம் இல்லாதவர்களுடைய வலியை உணரும் போது தன்கிட்ட என்ன அட்வான்டேஜ் இருக்கோ, அவங்கக்கிட்ட ஏற்கனவே ஒரு சமூக மரியாதை இருக்கும், ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் இருக்கும் சின்ன சின்ன வயசுலேருந்து, ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஒரு கான்டாக்ட்ஸ் இருக்கும், ஒரு செட் ஆஃப் கான்டாக்ட்ஸ் இருக்கும், ஒரு செட் ஆஃப் பிஸ்னஸ் இருக்கலாம், அல்லது நிலம் இருக்கலாம், அப்பா கிட்டேருந்து வந்த நிலம் இருக்கலாம். இதை வந்து அந்த அனுகூலம் இல்லாதவருக்கு பயன்படுத்துறதுக்கு அவரால் முடியும். எப்போ அவருடைய ஹார்ட்டு இந்த வலியினால் டச் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் பார்த்த வரைக்கும் எவ்வளோ பேர் இப்போது இந்த அரங்கத்திலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆணவ கொலை செய்யக்கூடிய சமுதாயத்தில் இருந்து இங்கே வந்து இருக்கிறாங்க, எனக்கு தெரியும். எதனால் அவங்க எப்போ இந்த வலியை உணர்ந்தாங்களோ அப்போ இது எப்படியாவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ அதை நோக்கி நம்ம எப்படி நகர்த்த போகிறோம்? அப்போ ஒரு ஒரு சமூகத்திலையும் சாதி இல்லாத ஒரு நிலை வேண்டும்னு ஆசைப்படக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அவங்க அந்த சமூகத்தில் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி ஒர்க் பண்ண முடியும், ஜியாகிரஃபி பிரித்து ஒர்க் பண்ண முடியும். அந்த மாதிரி நம்ம தினம் தினம் பீப்புள் கிட்ட ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கையில் எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து எலக்டோரலாகவும் நம்ம அதுக்கு பின்னாடி அட்வான்டேஜஸாக வரும், சமூக மாற்றம் கூட ரொம்ப அட்வான்டேஜஸாக வரும். இன்னொரு விஷயம் சாதிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஒருவருக்கொருவர் பேசாத நிலை. இப்போ முன்னாடி பேசின ஒரு தோழர் சொன்னாங்க, யார் அந்த பலத்தை கொடுக்குறாங்க? ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு போகக்கூடிய பலத்தை ஒரு சாதாரண மனுஷனுக்கு யார் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த ஜாதியை சேர்ந்த ஒரு பல நபர்கள் அந்த சங்கம் மூலமாக அந்த தொடர்ந்து கொடுக்குறாங்க. ஸோ அப்போது அந்த பலத்தை அவங்க அதுக்கு கொடுக்கும்போது நம்ம எங்கேருந்து பலம் எடுத்துக்க போகிறோம்? நம்ம பல ஜாதியிலிருந்து பலம் எடுத்துக்க போகிறோம். ஸோ பல ஜாதிகள் சேர்ந்து பேசக்கூடிய ஒரு சூழலை நம்ம பல நகரங்களில், டிஸ்ட்ரிக்ஸில் நம்ம அந்த மாதிரி உருவாக்கும் போது, இது வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒரு 250 மல்டி காஸ்ட் கான்வர்சேஷன்ஸ் வந்து பண்ணணும், 250 கான்வர்சேஷன்ஸ் வந்து பண்ணணும். ஃபினாமினலான டிஃப்ரென்ஸ். அதில் வந்து அவர் என்ன ஜாதினா இருக்கட்டும், அவர் வந்து கேஷுவலாக எதுக்கோ தான் வந்திருப்பார். ஏதோ ஒரு அட்ராக்டிவான டாபிக் போட்டுருவோம், போட்டுட்டு அதுக்கு வந்திருப்பாங்க, அவங்க அதை பேசுவாங்க, கேட்பாங்க. அப்போது வந்து மல்டி காஸ்ட், மல்டி ஜெண்டர் வந்து மல்டி ரிலிஜன் அந்த இடத்துல பேசும்போது ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. தீட்டு அப்படிங்கிறதோட பர்பஸே பேச விடாமல் வைக்கிறது தான். இந்த ஜாதிக்குள்ளேயே பேசிக்கணும், வேறு ஜாதி கூட பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். எப்போ வந்து 2000 வருஷம் கழித்து இப்போ எல்லாரும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு வருது, அதை யூஸ் பண்ணிக்கும் போது ஒரு அந்த பேசாத நிலையிலிருந்து நம்ம பிரேக் பண்ணி கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிற ஒரு சாதியற்ற சமூகத்தை நோக்கின ஒரு ட்ராவலாக அது இருக்கும். மற்றபடி டெமோக்ரஸி அப்படிங்கிறது வந்து ப்ரீச்சிங்னால வராது என்னை பொறுத்த வரைக்கும், அது வந்து லிவிங்னால வரும். ஸோ காஸ்ட்டை உடைக்கிறது அப்படிங்கிறது வந்து to make the democracy alive, that should be the way. But நிறையா இடங்களில் பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸியை ப்ரீச் பண்ணுறோம், பட் நம்மளே வந்து சமமாக நடந்துக்கிறது இல்லை. நம்மளே ஒரு சுதந்திரத்தை வந்து நிறைய முற்போக்கு அமைப்புகள்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லேயே முடிவெடுக்கும் இடத்துல 50% பெண்கள் இருக்க மாட்டாங்க. முடிவெடுக்கும் இடத்தில் 50% ஒடுக்கப்பட்ட சமூகம் இருப்பாங்களான்னு கேட்டால் இருக்க மாட்டாங்க. ஸோ நமக்குள்ளேயே வந்து அவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது. ஸோ எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் நமக்குள்ளே எல்லாருக்கும் பேசுகிற ஒரு வாய்ப்பு, எல்லாருக்கும் ஒரு சுதந்திரமாக நான் என்ன வேணாலும் பேசலாம் இவங்கக்கிட்ட அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பு, அதெல்லாம் நம்ம வந்து ஏற்படுத்த முடியுதா அப்படின்னு பார்த்தா நல்லாயிருக்கும். By living this democracy in small groups, democracy is very tasty actually. So ஒரு இடத்துல ஒரு சமமான சூழலை நாம் அனுபவிச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். ஒரு சுதந்திரமான சூழலை நம்ம அனுபவிச்சிட்டோம்னு சொன்னால் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். அதை எப்போ நம்ம அனுபவிச்சிட்டோம், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நம்மளே நம்ம லைஃபோடைய மற்ற ஸ்பியர்ஸ்லேயும் we will start creating it. Yeah, இதெல்லாம் தான் நான் சொல்லணும்னு நினச்சேன். Thank you, thank you very much for the opportunity.